வணக்கம். 19/5/2024 இன்று திரு திருமதி சற்குணராஜா ஜெயராணி தம்பதிகளின் செல்வ புதல்வன் சஜோபன் அவர்களுக்கும் திரு திருமதி சுதேஷ்குமார் ஜெயந்தி தம்பதிகளின் செல்வ புதல்வி இந்தியா அவர்களுக்கும் பிரான்ஸ் நாட்டில் திருமண வைபோகம் நடைபெறும் நல்நாளில் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு புதுமணத் தம்பதிகளான மணமகன் சஜோபன் மணமகள் இந்துயா அவர்கள் 100 யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள்.
திருமணம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள். இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
அந்தணர் வேதம் ஓதிட ஆன்றோர் வாழ்த்துரைத்து ஆயிரமாய் பூச்சொரிய மங்கை திருமகள் இந்துயா மணவரையில் காத்திருக்க நாதசுர மேளங்கள் நல்லதொரு வாழ்த்திசைக்க நங்கை திருக்கழுத்தில் நம்பியவன் சஜோபன் நான் பூட்ட கட்டியவன் கட்டழகை கடைக்கண்கள் அளவெடுக்க மெட்டியவன் பூட்டிவிட மெல்லியலாள் முகம் சிவக்க இவள் பாதி இவன் பாதி என்றிணைந்திட்ட மணவாழ்வில் ஓருயிராய் ஆருயிராய் மணமக்கள் வாழியவே.
பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம். பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம். இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
இன்பம் மட்டும் கூட்டி இதய ராகம் மீட்டி எந்த நிலையின் போதும் மாறா அன்பை மட்டும் ஊட்டி வாழிய வாழிய வாழ்த்திடுமே. மக்கள் வாழ உதவும் நிருவக மாதகல் கிளை. நன்றி.
குடும்பம் என்ற நல்லுறவினுள்ளே நாங்கள் கூடிய இந்த பொன்னாளில், குடும்பம் என்ற நல்லுறவினுள்ளே நாங்கள் கூடிய இந்த பொன்னாளில், இடும்பையில் வாடும் யாவர்க்கும் அவர் இன்னல்கள் போக்கிட கைதருவோம். இடும்பையில் வாடிடும் யாவர்க்கும் அவர் இன்னல்கள் போக்கிட கைதருவோம். ஒரு முறைதான் வந்து பிறக்கின்றோம், மண்ணில் உதவிகள் செய்ததில் நிறைவு கொள்வோம். உதவிகள் செய்ததில் நிறைவு கொள்வோம். இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள்.
திருமண நாளில் நல்லவற்றை செய்து சேர்ந்தவர் வாழ்த்திட மகிழ்வடைவோம்.
எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள்.
திருமண நாளில் நல்லவற்றை செய்து சேர்ந்தவர் வாழ்த்திட மகிழ்வடைவோம்.
மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அயலவர் துயர்களை போக்கிடுவோம் என்றும் அவர் துயர் நீக்கிட துணிவு கொள்வோம்.
நன்றி.
அயலவர் துயர்.